வணக்கம். இன்றைக்கி நம்ம 7th Tamil second டேர்மில் உள்ள தொழில் பெயர் அப்படிங்கிற இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தொழில் பெயர்னா என்னன்னு பார்த்துருவோம். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழில் பெயர் ஆகும். அதாவது செயல்னா என்ன? நம்ம செய்கிற செயல் எல்லாமே நடக்கிறது, ஓடுறது, பாடுறது, அந்த மாதிரி எல்லாமே குறிக்கிறது தான் செயல். செயல்னு சொல்லுவோம் அல்லது வினைன்னு சொல்லுவோம். அப்போ அதோட பெயராக அமைகிறது தான் தொழில் பெயர். தொழில் பெயர் எண், இடம், காலம், பால் இதெல்லாம் காட்டாது. அதாவது என்னன்னா என்னது? ஒருமையா பன்மையா. இப்போ ஒரு தொழில் பெயரை எடுத்துட்டோம்னா அதை பார்த்த உடனே நமக்கு வந்து என்ன தெரியாதான், எண், அதாவது ஒருமையா பன்மையா அது அப்படின்னு தெரியாதான். அதே மாதிரி இடம், இடம்னா என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்லுவோம், அதுவும் தெரியாது. காலம்னா அந்த தொழில் பெயர் பார்த்தா நமக்கு வந்து அது இறந்த காலத்தில் குறிக்கிறதா, நிகழ்காலத்தில் குறிக்கிறதா, இல்லைன்னா எதிர்காலத்தில் குறிக்கிறதா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. பால்னா ஆண் பாலா பெண் பாலா அந்த மாதிரியும் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு தான் எண், இடம், காலம், பால்லாம் காட்டாது. நெக்ஸ்ட்டு, ஆனால் படற்கை இடத்தில் மட்டும் வரும்னு சொல்கிறாங்க. படற்கைனா எதில் வரும்? இந்த இடம்ங்கிற இதில் தான் வரும். இடம்னா தன்மை, முன்னிலை, படற்கைன்னு சொல்கிறோமா. படற்கைனா என்னதுன்னா இப்போ நமக்கு சம்மந்தம் இல்லாமல் யாரோ ஒரு மூன்றாவது நபரை பற்றி பேசுகிறது தான் படற்கை. அந்த மாதிரி படற்கை இடத்துல மட்டும் வரும். நெக்ஸ்ட்டு தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், இதெல்லாமே தொழில் பெயர் தான். அந்த தொழில் பெயர் மூன்று வகைப்படும். ஃபஸ்ட்டு ஒன் விகுதி பெற்ற தொழிற்பெயர், ரெண்டாவது முதநிலை தொழிற்பெயர், மூணாவது முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இப்போ ஃபஸ்ட்டு விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்னன்னு பார்ப்போம். நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை அப்படிங்கிற தொழிற்பெயர் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற வார்த்தையை பாருங்கள், நட. உண்ணல்ல உண், வாழ்வுல வாழ், அது மாதிரி வாழ்க்கையிலையுமே வாழ். இதை மட்டும் எடுத்துக்கோங்க. நட, உண், வாழ், இது எல்லாமே என்ன சொல்லுவோம்னா வினை பகுதிகள்னு சொல்லுவோம். வினை பகுதினா வினை சொல்லோட ஒரு அடிப்படையான பொருளை குறிக்கிறது தான் என்னது? வினை பகுதிகள். நட, உண், வாழ் எல்லாமே வினை பகுதிகள். இதுதான் இதோட அடிப்படையான பொருள். நெக்ஸ்ட்டு கடைசியில் வருது பார்த்தீங்களா, தல், அல், உண்ணல், அதில் வந்து அல் வரும். நெக்ஸ்ட்டு வு, அடுத்து கை. இந்த மாதிரி தல் கடைசியில் வர தல், அல், உ, கை இதெல்லாம் விகுதிகள்னு சொல்லுவாங்க. விகுதிகள்னால் என்னதுன்னா ஒரு சொல்லோட கடைசியில் வரும். கடைசியில் வந்து அந்த சொல்லோட பொருளை மாற்றி, அதாவது ஒரு புதிய பொருளை கொண்டு வர்றதுக்கு பேர் தான் விகுதிகள்னு அர்த்தம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வினை பகுதிகளும் விகுதிகளும் சேர்ந்தது. வினைப்பகுதினா இது தொழில் பெயர் விகுதி, இதுதான் தொழில் பெயரோட விகுதிகள். அப்போ இந்த வினைப்பகுதியும் விகுதியும் சேர்ந்தது தான் எனது விகுதி பெற்ற தொழில் பெயர். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது.
இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது போக நிறையா தொழில்பெயர்விகுதிகள் இருக்குது. என்னென்ன? தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, உ, தி, சி, we, my, இதெல்லாமே தொழில்பெயர்விகுதிகள். அதுக்கான எடுத்துக்காட்டுகளும் கொடுத்துருக்காங்க. இப்போ தருதல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தருங்கிறது என்னது? நமக்கு வினை பகுதியாக வருமா? வினை பகுதி. கடைசியில் வர தல் வந்து என்னது? நமக்கு விகுதி. அது வந்து வினை பகுதி. ஃபஸ்ட்டு வர்றது வினை பகுதி, அதுதான் ஒரு மெயின், அதாவது அடிப்படையான பொருள் தரு அப்படிங்கிறது. கடைசியில் வர்றது விகுதி, தருதல். நெக்ஸ்ட்டு கூறல். கூறலில் என்ன விகுதி வந்திருக்கு? அல் அப்படிங்கிற விகுதி வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஆட்டம். ஆட்டத்தில் என்ன விகுதி வந்திருக்கு? நமக்கு அம்முங்கிற விகுதி வந்திருக்கு. அது மாதிரி விலை. விலையில் கடைசியில் ஐயில் முடியுதா? அப்போ ஐ. வருகையில் கை. பார்வை வை. நெக்ஸ்ட்டு கூக்கு என்ன வந்திருக்கு? போக்கு. நட்புக்கு பூ. அதே மாதிரி ஊக்கு மறைவு, தீக்கு மறதி, சீக்கு உணர்ச்சி, வீக்கு கல்வி, மைக்கு செய்யாமை. இதெல்லாமே நமக்கு அப்போ தொழில் பெயர். அதாவது என்ன தொழிற்பெயர்? விகுதி பெற்ற தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு முதநிலை தொழிற்பெயர் ரெண்டாவது. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் இடி கொதி அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இடி கொதினா நமக்கு என்னது? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, இதெல்லாம் வினை பகுதிகளாக அமையுமா? இதுதான் அடிப்படையான பொருள். அந்த ஒரு செயலுக்கு, ஒரு வினை சொல்லுக்கான அடிப்படையான பொருளே என்னதுதான்? இடி கொதி. அப்போ இது வந்து நமக்கு எப்படி மாறலாம்? இடித்தல் கொதித்தல்னு மாறலாமா? இடித்தல் கொதித்தல்னா நமக்கு என்னவா வந்துடும்? இங்கே தல் தல்னு வர்றதுனால அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயராக வந்துடும். ஆனால் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இடி கொதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு என்ன வந்திருக்கு? வினை பகுதி மட்டும்தான் வினை சொல்லாக வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வர்றது முதநிலை தொழிற்பெயர். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா ஏவல் ஒருமை வினையாக அமையும். அதாவது ஏவல், இடி, கொதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஏவல்னா ஒரு செயலை செய்கிற மாதிரி சொல்கிறது தான் ஏவல். இப்போ கொதி அப்படின்னு நம்ம மற்ற விஷயத்தை பார்த்து சொல்கிற மாதிரி, அப்போ அது வந்து ஏவல். நெக்ஸ்ட்டு ஒருமை. இது வந்து ஒருமையாக தானே சொல்கிறோம், பல பேரை குறித்து சொல்லலை. இடி கொதின்னு சொல்லி நம்ம ஒருமையாக தான் சொல்கிறோம். அப்போ ஏவல் ஒருமை வினையாக அமைவது, இது வந்து வினை சொல். அதனால் ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை, இது வினை சொற்களோட பகுதி தானே. இந்த மாதிரி ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை நம்ம முதநிலை என்பார். அப்போ முதநிலை தொழிற்பெயர்னா என்னது? முதநிலை எந்த மாற்றமும் பெறாமல், அதாவது இடி கொதிங்கிற அடிப்படையான அந்த வினை பகுதி மட்டும்தான் வரும், வேற எதுவும் மாற்றம் வராமல் முதநிலை எந்த மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அமைவது தான் எனது முதநிலை தொழிற்பெயர் ஆகும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம், சென்டென்ஸ் பார்ப்போம், உங்களுக்கு புரியும்.
செல்லமாக ஓர் அடி அடித்தான். இதில் தொழில் பெயர் என்னது நமக்கு? அடி. அடின்னு மட்டும்தான் வந்திருக்கு. இது நம்ம வந்து இதோட தள்ளுன்னு சேர்த்து அடித்தல்னு சொன்னால் நமக்கு என்னவா வந்துடும்? அது விகுதி பெற்ற தொழிற்பெயராக வந்துடும். ஆனால் நமக்கு வினை பகுதி, அந்த பகுதி மட்டும்தான் வந்திருக்கு அடின்னு. நமக்கு வந்து அந்த முதநிலை மாறாமல் அடி அப்படிங்கிற ஒரு பகுதி மட்டும் வந்ததுனால இதுதான் நமக்கு என்னது? முதநிலை தொழிற்பெயர். நெக்ஸ்ட், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இப்போ புகழ்ச்சி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். புகழ்ச்சின்னு கடைசியில் சி சேர்ந்தா என்ன வரும்? அது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, விகுதி பெற்ற தொழிற்பெயராக மாறிடும். ஆனால் அந்த மாதிரி சிங்கிற விகுதி வராமல் முதநிலை மட்டும் வந்திருக்கு. அப்போ முதநிலை மட்டும் வந்த தொழிற்பெயர் என்னது? முதநிலை தொழிற்பெயர்னு ஆகும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். பேரு அப்படின்னா என்னது? பாக்கியம் அல்லது வாய்ப்பு, அந்த மாதிரி குறிக்கிறது தான் பேரு. அதாவது தமிழ் படிக்கிற பாக்கியம் பெற்றேன், தமிழ் படிக்கிற வாய்ப்பு பெற்றேன், அந்த மாதிரி சொல்கிறது. நெக்ஸ்ட்டு, உணவின் சூடு குறையவில்லை. இப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பேரு அப்படிங்கிறது தொழிற்பெயர், இதில் சூடு அப்படிங்கிறது தொழிற்பெயராக வரும். திரிந்தன்னா நமக்கு தெரியும். அதாவது ஒரு சொல் வந்து திரிஞ்சு வேறு சொல்லாக வர்றது தான் நமக்கு திரிந்தன்னு அர்த்தம். இப்போ இங்கே பேருங்கிறது வந்து எந்த வார்த்தையிலேருந்து திரிந்து வந்திருக்கான்? பெரு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து திரிந்து வந்திருக்கு. பெருனாலே என்னது? நம்ம ஒரு விஷயத்தை அடையிறது, கிடைக்கிறது, அதுதான் பெரு. அப்போ இந்த பெருங்கிற வார்த்தை தான் நமக்கு பேராக திரிந்து வந்திருக்கு. அது மாதிரி சூடுன்னு இருக்கா? சூடுங்கிறது வந்து எந்த வார்த்தையிலேருந்து வந்திருக்கு? சுடு, அதாவது சுடுறது தானே நமக்கு அந்த தொழில் பெயர். அப்போ அந்த சுடுங்கிறது தான் நமக்கு இந்த இடத்துல என்னவா வந்திருக்கு? சூடுன்னு வந்திருக்கு. அப்போ பெரு சுடு எனும் பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு பேரு சூடுன்னு திரிந்து தொழில் பெயராக மாறியுள்ளன. இந்த மாதிரி முதநிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர் முதநிலை திரிந்த தொழில் பெயராகும். அவ்வளோதான், இதுதான் தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு புக்கில் உள்ள ஒன் வேர்டு பார்ப்போம். இப்போ பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழில் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் எழுதுங்கிறது நமக்கு வராது, பாடுங்கிறது வராது. படித்தல், படிங்கிற ஒரு வினை பகுதி வந்திருக்கு, கடைசியில் தல் அப்படிங்கிற ஒரு விகுதி வந்திருக்கு. அப்போ வினை பகுதியும் விகுதியும் சேர்ந்து வர்றதான் என்னது? விகுதி பெற்ற தொழில் பெயரா? இப்போ படித்தல் தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பின் வருவனவற்றுள் முதநிலை திரிந்த தொழில் பெயர். இதில் வந்து ஊரு தான் கரெக்ட் ஆன்சர். உரு அப்படிங்கிறது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா உண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்ணுனா சாப்பிட்றது, அந்த உண்ணு தான் நமக்கு என்னவா மாறுதான்? திரிந்து ஊரு அப்படின்னு மாறுது. அப்போ இதுதான் முதநிலை திரிந்த தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க பாருங்கள்.
ஓட்டம். ஓட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓடுங்கிறது நமக்கு வந்து வினை பகுதியாக வரும். நெக்ஸ்ட்டு கடைசியில் அம்முன்னு முடியுதா? ஓட்டம் அம். அம்முங்கிறது நமக்கு என்னவா வரும்? தொழில் பெயர் விகுதியாக வரும். அப்போ பகுதியும் விகுதியும் சேர்ந்து ஓட்டம்னு இருக்குது. அப்போ விகுதி பெற்ற தொழில் பெயர். அடுத்து பிடி. பிடின்னு நமக்கு தொழில் பெயர் வந்து தெரியாமல் எதுவும் மாறாமல் அப்படியே வந்து பொருள் தருது, தொழில் பெயராக வருது. அப்போ பிடிங்கிறது நமக்கு முதநிலை தொழிற்பெயர். முதநிலை வந்து எந்த மாற்றமும் வராமல் அப்படியே தொழில் பெயராக அமைகிறதான நம்ம முதநிலை தொழிற்பெயர். அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் முதநிலை தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு சூடு. சுடுங்கிற வார்த்தை தான் திரிஞ்சு சூடு அப்படின்னு மாறி இருக்கு. அப்போ அது வந்து என்னது? முதநிலை திரிந்த தொழில் பெயர். அவ்வளோதான். இதில் எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.